நம்ம இன்னைக்கு கேழ்வரகு வச்ச Recipe தான் பார்க்க போகிறோம். கேழ்வரகு எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உடையது, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் அதில் நம்ம கூழ், களி இந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப வித்தியாச வித்தியாச Recipe நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நீங்கள் செய்யும்போது வீட்டில் இருக்க யாரும் வந்து போராக மாட்டாங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த விதமான ரெசிபியும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் indian recipes தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இந்த Recipe பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒன்றே கால் கப்பளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் ராகி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒன்றே கால் கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். அதாவது ஒரு கப் அளவு ராகி மாவுக்கு ஒன்றே கால் கப் அளவு தண்ணி கரெக்டான ரேஷியோ. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்க்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ராகி மாவு சேர்த்துருங்க. நான் ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது நல்ல ஒரு மாவு பக்குவத்துக்கு வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே இருங்க. ஸ்டார்டிங்கில் நல்லா ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. இந்த தண்ணி அளவே இதுக்கு போதுமானது. எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து சப்பாத்தி போல் திரட்டுறதுக்கு வராது. ஸோ வந்து தண்ணி சேர்க்காம இதே மாதிரி கலந்துகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடிட்டு வச்சுருங்க. இது வந்து கை பொறுக்கிற சூடு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நம்ம பிசையும் போது கரெக்டான பக்குவத்துக்கு நல்ல ஒரு மாவு பதத்துக்கு வரும். இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ பாருங்கள், இது கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. முழுமையாக ஆறணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு லேசாக கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு இருந்தால் ஓகே. இப்போ கையை கொஞ்சமாக தண்ணியில் நனைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நார்மல் தண்ணி, சுடு தண்ணிலாம் இல்லை, நார்மல் தண்ணியில் நனைச்சிட்டு இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி நல்ல சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம எந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வாயில் வைக்கும்போது அப்படியே கரைஞ்சி போகிற அளவுக்கு சாஃப்டாக வரும். அதுவே மாவு ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா சப்பாத்தியும் ஹார்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. ஒருவேளை உங்களுக்கு மாவு கையில் ஒட்டுறது போல் இருந்ததுன்னா இடை இடையில நீங்கள் கையில் கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெய் எதுவும் அப்ளை பண்ண தேவையில்லை. இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டான பக்குவத்தில் மாவு தயாராக இருக்குது. தொட்டு பார்க்கும்போது இவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கணும். இது வந்து பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி.
இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இது எதுக்காக பண்ணுறோன்னா மாவு வந்து காஞ்சிராமல் இருக்கணும், அதுக்காக. தண்ணி நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே வச்சுருங்க. இதை நல்லா ஊறட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு உருட்டுவோம்ல, அந்த மாதிரி. எந்த அளவுக்கு பெரிய சப்பாத்தியாக செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு உருண்டை எடுத்துக்கோங்க. நான் வந்து மீடியம் சைஸில் செய்ய போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு உருண்டை எடுத்துகிட்டு இது போல் உருட்டிக்கிறேன். இதே போல் மீத இருக்க எல்லா மாவுலையும் நம்ம உருண்டை உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி திரட்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பூரி கட்டையில் கொஞ்சமாக ராகி மாவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்க மாவை வச்சுட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக ராகி மாவு தடவிட்டு இது போல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து நார்மலாக சப்பாத்தி திரட்டுவோம்ல, அதே போல் திரட்டிக்கணும். பாருங்கள், அந்த மாதிரி. இது போல் நம்ம ராகி மாவு போட்டு திரட்டுறதுனால ஈஸியாக திரட்டுறதுக்கு வரும். நீங்கள் ராகி மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணி திரட்டிக்கலாம். நான் முழுமையாக ராகி மாவு வச்சே பண்ணுறதுனால இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதை நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்க்கு திரட்டிக்கோங்க. நார்மலாக நம்ம கோதுமை மாவில் சப்பாத்தி பண்ணுவோம்ல, அது வந்து ஈவனாக வரும். ஆனால் இந்த சப்பாத்தி ரவுண்ட் ஷேப்க்கு வரும். ஆனால் ஓரங்கள் வந்து இது போல் விட்டு விட்டு தான் இருக்கும். ஏன்னா அந்த மாவோட கன்சிஸ்டன்சி அந்த மாதிரி. இப்படியே கூட நீங்கள் நார்மலாக சப்பாத்தி செஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஷார்ப்பான எட்ஜுடைய tiffin பாக்ஸ், அப்படி இல்லைன்னா பவுல் வச்சுருந்தீங்கன்னா அது வச்சு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட சப்பாத்தி பண்ணலாம். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம சுட்டு எடுத்துடலாம். நான் வந்து இன்றைக்கி கட் பண்ணிவிட்டு சுட்டு எடுக்க போகிறேன். வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், அதுக்காக. நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணும்போது அப்படியே கூட பண்ணலாம். ஷார்ப்பான ஒரு பாத்திரம் வச்சு இது போல் கட் பண்ணிட்டோன்னா பார்க்குறதுக்கு பெர்ஃபெக்டான ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும் பாருங்கள். இது போல் மீத இருக்க மாவில் நம்ம மறுபடிக்கும் சப்பாத்தி பண்ணி சுட்டு எடுத்துடலாம். இப்போ இதுக்கு மேலே இருக்க வரமாவு எல்லாத்தையும் தட்டிடுங்க. இதுக்கு மேலே வரமாவு, அதாவது ராகி மாவு போட்டிருக்கோம்ல, அது எல்லாத்தையும் தட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தோசை டவாவில் போட்டு இதை சுட்டு எடுத்துக்கலாம். இந்த வரமாவோட அப்படியே நம்ம சுட்டு எடுத்தோம்னா ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும் சப்பாத்தி. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இது போல் தட்டிட்டு அதுக்கப்புறமா சுட்டுடுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ சூடான தோசை டவால இது போல் வச்சுருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஈர துணி வச்சு இது போல் அமுத்தி கொடுங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியான ரொட்டி நம்மளுக்கு கிடைக்கும். நான் வந்து நார்மலான க்ளீனான ஒரு ஒயிட் கிளாத் எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். இதே போல் நீங்களும் பண்ணுங்கள். பொதுவாக நம்ம வீட்டில் ragi chapati பண்ணும்போது வர ஒரே மிஸ்டேக் வந்து ragi chapati ரொம்ப ஹார்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தான். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹார்டாக இருக்காது, ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சு ஈஸியாக கடிக்கிறது போல் இருக்கும். இப்போ ஒரு சைடு லேசாக வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா வர ப்ராசஸ் வந்து நம்ம நார்மலாக நம்ம வீட் சப்பாத்தி எப்படி செய்வோமோ அதே போல தான். ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம். இதே மெத்தடில் மீத இருக்க எல்லா மாவுலையும் நம்ம சப்பாத்தி செஞ்சு வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான கேழ்வரகு சப்பாத்தி சூப்பராக தயாராகிருச்சு.
ஃபஸ்ட் இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு அவல் எடுத்துக்கோங்க. நான் வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன், நீங்கள் வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பு இல்லைன்னா டம்ளர் எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரே கப்பில் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் அளந்துக்கோங்க. இப்போ இது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காவை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா அரைப்பட்டிருக்கு. இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சிடக்கூடாது. இது வந்து பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அவல் தேங்காய் கலவையை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. இது கூடவே ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சக்கரை, கருப்பட்டி இதெல்லாம் கூட சேர்க்கலாம். ஆனால் மண் இல்லாத சுத்தமான வெல்லமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லத்தில் மண் தூசி இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அரை கப் அளவு வெல்லம் எடுத்துருக்கோம்ல, அதுக்கு ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வடிகட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கின மாவு கூட யூஸ் பண்ணலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை ஒரே டைமில் அதிகமாக சேர்த்துட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதில் எனக்கு கால் கப் அளவு தண்ணி வந்து மிச்சமாக இருக்குது. ஸோ முக்கால் கப் அளவு தண்ணி கரெக்டாக இருந்தது. இப்போ மூடி போட்டு மூடிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா சாஃப்டாகிருக்கு. இப்போ இதிலிருந்து நம்ம பிடி கொழுக்கட்டை ஷேப்க்கு பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. பிடி கொழுக்கட்டை இது மாதிரி தான் செய்யணும். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கூட நீங்கள் கொழுக்கட்டை பண்ணலாம். ரவுண்ட் ஷேப்பில், அதுக்கப்புறமா மோதக் ஷேப்பில் கூட பண்ணலாம். இப்போ இதே மாதிரி எல்லா மாவுலையும் பிடி கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு இடியாப்பம் பிளேட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இட்லி பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் இட்லி துணி விரிச்சிருங்க. அதில் நம்ம ஏற்கனவே பிடிச்சு வச்சுருக்க கொழுக்கட்டைகளை அரேஞ்ச் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி. உங்ககிட்ட இடியாப்பம் பிளேட் இல்லைன்னா நீங்கள் இதே மெத்தடை இட்லி பிளேட் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இட்லி துணியை இது போல் க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவு தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த இடியாப்பம் பிளேட்டை அது உள்ளே வச்சுருங்க. இப்போ மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா பூ மாதிரி சாஃப்டான ராகி கொழுக்கட்டை சூப்பராக தயாராக இருக்குது. இது லேசாக வெது வெதுப்பாக வந்ததுக்கப்புறமா நீங்கள் இதை சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நார்மல் பிடி கொழுக்கட்டை விடவே இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் அவல் தேங்காய்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால. இந்த கொழுக்கட்டையை நீங்கள் பிரசாதமாக பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்காக கூட ப்ரிப்பேர் பண்ணலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம இதில் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்கல, ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் இந்த Recipe பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே செய்யலாம். அதே மாதிரி உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து சாஃப்டான பூரி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. மாவு ஊறுறதுக்குள்ளே பூரிக்கான வெங்காய மசாலா நம்ம தயார் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துருங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. தாளிதம் பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டீஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம் முழுமையாக வதங்குறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிருங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கரைச்சாச்சு. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லை. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம வதக்கிட்டு இருக்க வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் அளவு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. தக்காளி முழுமையாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு வதங்கினா போதும். தக்காளி ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு தேவைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியும் ஓரளவு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம்ல கடலை மாவு, அதை வந்து சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் கிரேவியோட கன்சிஸ்டன்சியை பொறுத்து தண்ணியை வேணுமா இல்லை கெட்டியாக வேணுமான்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருங்க.
கலந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. அவ்வளோதான், வெங்காய மசாலா பூரிக்கு சூப்பராக தயாராகிருச்சு. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து நம்ம பூரி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னொரு பக்கம் பூரி மாவு நல்லா ஊறி இருக்கு. இதிலிருந்து சின்ன உருண்டையாக எடுத்துட்டு நம்ம நார்மலாக எப்போதும் நீங்கள் எப்படி கோதுமை மாவில் பூரி செய்வீங்களோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி சின்ன சைஸ் உருண்டை எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. அடுத்து ஒரு பூரி கட்டையில் கொஞ்சமாக வரமாவு தூவிக்கோங்க. நான் வந்து கோதுமை மாவு தூவிருக்கேன். அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க மாவை வச்சுட்டு எல்லா இடத்துலையும் மாவு படுறது அளவுக்கு பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான ஷேப்பில் திரட்டிக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப் வர மாதிரி பார்த்து திரட்டிக்கோங்க. நார்மலாக நம்ம கோதுமை மாவில் பூரிக்கு மாவு திரட்டுவோம்ல, அதை விட இந்த மாதிரி திரட்டும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் மல்டிகிரெயின் ஆட்டா வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த மாவில் நீங்கள் சப்பாத்தி மட்டும் இல்லை பூரியும் பண்ணலாம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், வேணா செக் பண்ணி பாருங்கள். அதில் நம்ம நிறைய சத்தான பொருட்கள் சேர்த்து அரைக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், பூரிக்கு மாவு திரட்டியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயை சூடுபடுத்திட்டு இதை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பூரியை பொரிச்சிடலாம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ நல்லா உப்பி வந்திருக்கு. பார்க்கும்போது மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. நார்மல் கோதுமை மாவு பூரியை விடவே இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. அவ்வளோதான், இந்த பூரி நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுலையும் நீங்கள் பூரி செஞ்சுட்டு வெளியில் வச்சுருங்க. எண்ணெயில் அந்த பொரியிற சத்தம் அடங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம பூரியை வெளியில் எடுக்கணும். அப்போ தான் நல்லா மொறுமொருவாக இருக்கும். ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். ராகி மாவில் பூரி, வெங்காய மசாலா ரெண்டுமே சூப்பராக தயாராக இருக்குது. இது ரெண்டுமே ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட் இந்த Recipe பண்ணுறதுக்கு நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பாதி தேங்காவை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு பச்சை மிளகாய், ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பொட்டுக்கடலை ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க.
அரை டீஸ்பூன் உப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அப்போ தான் உப்புமாக்கு டேஸ்டியாக இருக்கும். அரைச்ச விழுத ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தாளிதம் சேர்த்துருங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு மூணு வரமிளகாய் சேர்த்து தாளிச்சிட்டு இது கூட சேர்த்துருங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதை அலசி இதை சேர்த்துருக்கேன். நல்லா இது போல் கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி தயாராகிருச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம உப்புமா தயார் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திட்டு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு கேப்ப மாவு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா முக்கால் கப் ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. நல்ல மணம் வர ஆரம்பிக்கும், அது வரைக்கும் வறுக்கணும். அவ்வளோதான். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகியிருக்கு. நல்ல வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரி கடலை ரெண்டுமே நல்லா மொறு மொறுவாக வறுபடுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இது ரெண்டும் ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து இது கூட தாளிதம் சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு லேசாக வறுத்து விட்டுருங்க. நார்மல் நம்ம உப்புமாக்கு எந்த மாதிரி பண்ணுவோமோ அதே மெத்தடு தான். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துருங்க. அடுத்து இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன சைஸ் கேரட்டை தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது கூடவே பச்சை பட்டாணி, பீன்ஸ் இதெல்லாம் கூட சேர்க்கலாம். அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ணின இஞ்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தக்காளி முழுமையாக வேகணும்னு அவசியம் இல்லை, இப்படியே கூட நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்தோம்ல, அதுக்கு நாலு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும்.
இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, செக் பண்ணி பார்த்துட்டு. இப்போ இது நல்லா கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம இதில் வறுத்து வச்சுருக்க ராகி மாவும் ரவையும் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்த ரவையும் ராகியும் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டி விழுந்துடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் நல்லா கலந்துக்கணும், அப்போ தான் கட்டிகள் விழாமல் இருக்கும். நல்லா கலந்ததுக்கப்புறமா ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் ராகி ரவை எல்லாம் முழுமையாக குக் ஆகிட்டு வரும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகியிருக்கு. நீங்களே பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையிறது அளவுக்கு ராகி உப்புமா தயாராகிருச்சு. இது ஆறி வரும்போது இன்னுமே நல்லா கெட்டியாகும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே சர்வ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி உப்புமா தேங்காய் சட்னி சூப்பராக தயாராகிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராகி ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.